தஞ்சையை பொறுத்த வரைக்கும் யாரும் ஹெல்மெட் இல்லாம போகலை அப்படிங்கிறது எல்லாருக்காலையும் விழணும்.
எல்லாரும் ஹெல்மெட் போடணும்னு பல கட்ட விழிப்புணர்வு கொடுக்கப்படுது. அதன் ஒரு பகுதியா தஞ்சாவூர் பழைய பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல மண்ணிலே ஈரமுண்டு காக்கிக்குள்ள கனிவும் உண்டு என கவிதை வாசிச்சு போலீசார் விழிப்புணர்வு ஏற்படுத்தினாங்க. ஹெல்மெட் போட்டு வந்தவங்களுக்கு ஸ்வீட் பாக்ஸும் ஹெல்மெட் போடாம வந்தவங்களுக்கு ஜூஸும் கொடுத்தாங்க. இந்த முறை ஜூஸ், அடுத்த முறை கேஸ் என போலீஸ் செஞ்ச நூதன விழிப்புணர்வுக்கு மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு கிடைச்சிருக்கு.
காப்பது நாங்க தாங்க. கடமை கண்ணியம் கட்டுப்பாடு, கடமை கண்ணியம் கட்டுப்பாடு தான் எங்கள் கண். என்றும் கண்ணீர் சிந்தியது இல்லைங்க. கவலை எது இருந்தாலும் கடமையை மறக்க மாட்டோமுங்க. சட்டத்தை மீறும் போது வழக்கு போடுவோமுங்க. சட்டத்தை மதிக்கும் போது வாழ்த்தவும் செய்வோமுங்க. சாலை விதிகளை மதிக்காமல் இருந்தால் கேஸ் போடுவோமுங்க. கடும் வெயிலா இருந்தாலும் தவித்த வாய்க்கு ஜூஸும் கொடுப்போமுங்க. பக்கத்துல வீடு இருந்தாலும் பண்டிகை கொண்டாட முடியாதுங்க. பயமின்றி நீங்க இருக்க எங்க பணியை நாங்க எப்போதும் செய்வோமுங்க. பணியில் இருக்கும்போது பகலோ இரவோ ஓய்வோ உறக்கமோ கோரப்படாமல் இருக்கும் சடலங்களுக்கு சொந்தக்காரன் இடத்திலே நின்று இறுதி சடங்கும் செஞ்சு நல்லடக்கமும் பண்ணுவோமுங்க. நாங்க கடு மண்ணிலே ஈரம் உண்டுங்க, காக்கிக்குள்ளே கனிவும் உண்டுங்க.